அனைவருக்கும் வணக்கம். பீகாரை தொடர்ந்து தமிழ்நாட்டிலையும் இந்திய தேர்தல் ஆணையம் SRI என்று சொல்லக்கூடிய வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாடு கொண்டு வந்திருக்கு. இது தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, ராஜஸ்தான், குஜராத் போன்ற 12 மாநிலங்களில் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டம் எதற்காக கொண்டு வந்தாங்க? இந்த திட்டம் இந்த டயத்தில் நம்மளுக்கு தேவையா? இந்த திட்டத்தை இந்த தமிழ்நாட்டோட ஆளுங்கட்சிகளும் சரி எதிர்கட்சிகளும் சரி இந்த திட்டத்தை எதிர்க்கிறாங்களே, பாஜக போன்ற கட்சிகள் இந்த திட்டத்தை ஆதரிக்கிறாங்களே, இது குறித்து அந்த நம்ம காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல SRI என்று சொல்லக்கூடிய வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை, SRIங்கிற பேர் என்னடா புதுசாக இருக்குன்னு எதுவும் நினைக்காதீங்க. இந்த இது ஏற்கனவே 1951லேருந்து 8 முறை இந்த திட்டம் நடந்திருக்குன்னு தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சு 2004 இந்த திட்டம், இந்த SRIங்கிறது நடந்திருக்கு. அதில் வந்து நிறையா வாக்காளர்களை திருத்தி அவங்கள இது பயனுள்ளதாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ உள்ளது என்ன பிரச்சனை இருக்குன்னா, உங்கள் கொடுத்துருக்க டயத்தை பார்த்தீங்கன்னா நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4க்குள்ளர தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வாக்காளர்களையும் சரிபார்த்து அவங்ககிட்ட படிவத்தை கொடுத்து உங்கள் அட்ரஸ் முகவரி மாற்றணுமா, இல்லை பெயர் மாற்றணுமா, இல்லை இறந்து போயிட்டாங்கன்னா அந்த ப்ரூஃபை வச்சு அந்த வாக்காளர்களை நீக்கிறது, இந்த மாதிரி பணிகளுக்காக ஒரு மாதம் கிட்டத்தட்ட 6.5 கோடி வாக்காளர்களுக்கு உள்ள தமிழ்நாட்டில் வெறும் 30 நாட்களில் இந்த திட்டத்தை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுவும் நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4 இந்த ஒரு மாதம் இடைவெளியில். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த இதை கவனிக்கிறதுக்கு நியமிக்கப்பட்டிருக்க ஆஃபீஸர்ஸ்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாவட்டத்துக்குன்னா நம்ம IAS officer, அதாவது மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ERO என்று சொல்லக்கூடிய எலெக்ஷன் ரிஜிஸ்டர் ஆஃபீஸர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவங்க தலைமையில் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு கீழே உள்ள booth level officers, booth level BLO என்று சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ், அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னது அங்கன்வாடி ஊழியர்கள், அதுக்கப்புறம் கிராம உதவியாளர்கள், இவங்கள மாதிரி ஆஃபீஸர்ஸை வச்சு இந்த இதுக்கு பணியமர்த்திருக்காங்க. இந்த 30 நாட்களுக்குள்ள ஒவ்வொரு வாக்காளரோட வீட்டுக்கும் 3 முறை வருவாங்களாம். முதல் தடவை வந்துட்டாங்கன்னா அவங்க ஆள் இருந்தாங்கன்னா சரி அந்த படிவத்தை கொடுத்து அவங்ககிட்ட நிரப்ப சொல்லி, இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னா, 2004 எடுத்த சர்வேக்கும் அந்த 2004 இருக்க பட்டியலில் உள்ள பேர் இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு படிவத்தை கொடுத்து ஃபில் பண்ணி கொடுத்தா முடிஞ்சிருச்சு வேலை. இந்த 2004க்கு அப்புறம் வந்திருப்பாங்கல்ல வாக்காளர்கள், அவங்களுக்கு ஃபுல்லாக இந்த இப்போ கொண்டு வந்திருக்க திட்டத்தின் மூலமாக அவங்க 2004க்கு அப்புறம் வந்திருக்க வாக்காளர்களை ஃபுல்லாக 12 வகையான ஆவணங்களை சப்மிட் பண்ண சொல்கிறாங்க. அந்த 12 வகையான ஆவணங்களில் ஆதார் கார்டு வந்து முதன்மையானது கிடையாது. முதல்ல என்ன சொன்னாங்க, ஆதார் கார்டு தான் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்குமான அடையாளம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து அந்த ஆதார் கார்டுங்கிறது வந்து முதன்மையான ஆவணம் கிடையாது அப்படின்னு சொல்லி. 3 முறை வரப்பையும் நம்ம வீட்டில் நேரடியாக அந்த நபர் இருந்தால் மட்டும்தான் அந்த படிவத்தை கொடுப்பாங்களாம். அப்படி ஆள் இல்லைன்னா அந்த படிவத்தை கொடுக்க மாட்டாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறோம்னா, இப்போ எங்கள் அம்மா அப்பா வந்து என் சொந்த ஊரில் இருக்காங்க. நான் வந்து வெளியே சென்னைக்கு வேலைக்கு போயிட்டேன்னா எங்கள் அம்மா அப்பா 2 பேருக்கு மட்டும்தான் அந்த படிவத்தை கொடுப்பாங்க, அதை நிரப்ப முடியும். மிச்ச நான் சென்னையில் இருந்தால் நான் என்னைக்கு வரேனோ அன்னைக்கு மட்டும் தான் வாங்க முடியும். இந்த 3 தடவை வரப்போ அவங்க நான் போய் அங்கே வாங்காட்டி அந்த வாக்காளர் என்னால் ஓட்டு போட முடியாது, அந்த என்னை வந்து நிராகரிச்சிருவாங்கன்னு கூறப்படுது. இதில் என்ன எனக்கு கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த ஒரு மாத காலம் வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா வாக்காளர்கள்ட்டையும் இந்த படிவத்தை வாங்கி கரெக்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் 9லேருந்து ஜனவரி 8 வரைக்கும் இந்த இதில் எதுவும் மிஸ்டேக் இருக்குதா என்னன்னு பார்த்து அதையும் நம்மளாக தான் பார்க்கணும், அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்மளாக தான் தேடி பார்த்து எதுவும் மிஸ்டேக் இருக்கான்னு பார்த்து நம்ம மேல்முறையீடு பண்ணணும். இந்த இதில் எனக்கு திருத்தம் இருக்குது, திருத்தத்தை பண்ணி கொடுங்கன்னு திருப்பி நம்ம மேல்முறையீடு பண்ணணும். இந்த மேல்முறையீடு பண்ண ப்ரொசீஜர் முடிஞ்சதுக்கப்புறம் ஜனவரி 8லேருந்து பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு வரைக்கும் இந்த இதை வந்து பரிசீலனை பண்ணுவாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி தேர்தல் ஆணையம் வந்து இதை பரிசீலனை பண்ணுவாங்க. பரிசீலனை பண்ணி பிப்ரவரி 7ஆம் தேதி வந்து ஒரு இறுதி பட்டியலை ஒன்று கொடுப்பாங்க. இந்த பட்டியல் தான் நீங்கள் ஃபைனல் பட்டியல். நம்ம வந்து தேர்தலுக்கு ஓட்டு போகிறவங்களோட பட்டியல் வந்து பிப்ரவரி 7ஆம் தேதி வந்து அறிவிக்கப்படும். நம்ம கேட்குறது என்னன்னா, பீகாரில் 69 லட்சம் பேர் வாக்காளர்லேருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் இதே மாதிரி தான் அவசர அவசரமாக நடத்தப்பட்ட சர்வேன்னு கூறப்படுது. இப்போ நம்ம கேரளா அரசை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ எதுக்காக இந்த ஒரு மாத காலத்தில் நம்ம அவசர அவசரமாக அந்த இதை நீங்கள் எடுக்கிறீங்க, இதை எடுக்கிறதுக்கு என்ன நேரமாக இல்லை, இப்போ எதுக்கு இந்த தேர்தல் டயத்தில் தான் அவசர அவசரமாக எடுக்கணுமான்னு கேரளா அரசு கேள்வி எழுப்பி இதை நீதிமன்றத்தை நாடி இப்படி அவசர அவசரமாக பண்ண வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு கேரளா அரசு கேட்டிருக்கு. நம்ம தமிழ்நாடு அரசு வாய் மூடி இருக்கு. இதை பற்றி எந்த இதுவும் இல்லை. கண்மூடித்தனமாக ஒரு கண்துடைப்புக்காக அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புகிறாங்க. எப்படி நீட் தேர்வுக்கு ஒரு பெட்டியில் எடுத்து எல்லாரும் கையெழுத்து இயக்கம் போட்டு பெட்டியில் போட்டாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கண்துடைப்புக்காக அனைத்து கட்சி கூட்டம் நடத்திருக்காங்க. இது கேரளாவில் பற்றி பிரச்சனை இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் மத்திய அரசை எதிர்த்துக்கிட்டா நம்மளோட கேஸை ஃபுல்லாக திருப்பி இழுத்து விட்றாங்கிறக்காண்டி பயந்துக்கிட்டு தமிழ்நாடு அரசு இதை கண்டு காணாமல் போகுது. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இங்கே புலம்பெயர்ந்து வந்த பீகாரிகள் அங்கே 69 லட்சம் பேர் வாக்கை இழந்திருக்காங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 30 லட்சம் பேராச்சும் இங்கே வாக்குரிமை வாங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால தான் நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள்லாம் இங்கே நம்ம அறிவுறுத்துறது, பீகாரிகளுக்கு இங்கே வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, வாக்குரிமை கொடுத்தா நாளைக்கு அரசியல் அதிகாரமும் பீகாரிகள் வட இந்தியர் கையில் போய்விடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் இன்னொன்று என்னென்னா, இதை எதிர்க்க வேண்டிய திமுக இதை கண்மூடித்தனமாக எதுவுமே செய்யாமல் இருக்குது. ஒரு காலத்தில் வடவர்கள் நல்லவர்களும் இல்லை, அவர்கள் நம்மவரும் இல்லைன்னு சொன்னது திமுக கட்சி. ஆனால் இன்னைக்கு ஹிந்திக்காரனாவே மாறி ஓட்டு கேட்க போயிட்டாங்க திமுக.
30 நாட்களில் நீங்கள் வாக்காளர் அவசர அவசரமாக நீங்கள் திருத்தம் பண்ணுறீங்கன்னா அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்னு எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, இதுக்கு தான் துணைக்கு நம்ம வந்து ஒவ்வொரு கட்சிக்காரங்களையும் காப்பாற்றுறதுக்கு அந்த பூத் லெவல் ஏஜென்சின்னு ஒருத்தவர் ஒவ்வொரு கட்சிக்கும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இதை பெரிய பணம் படைத்த கட்சி, இதை பெரிய செல்வாக்கு மிக்க கட்சினா எல்லா பூத்துலேயும் ஆள் இருப்பாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, எங்கள் ஊருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, நம்மளை பிடிக்காத 4 பேர் இருப்பாங்க. அவங்க போய் என்ன சொல்லுவாங்க, இது நம்ம வெளியூர்லேயே போய் வேலை பார்த்தாலும் வெளியூரில் போய் வேலை பார்த்தோம்னா அவங்க இந்த ஊர்ல எல்லாம் போய் ரொம்ப நாள் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவாக இருக்கட்டும், மாற்று கட்சியினராக இருக்கட்டும், அவங்க போய் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்படி சொல்லி நம்ம ஓட்டை கெடுத்து விட தான் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மாத காலத்தில் அவர்களுடைய வேலையையும் பார்த்துக்கணுமா. இதில் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஸ்டாஃப்களை ஃபுல்லாக இந்த இதுக்கு பணியமர்த்த போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட வேலையையும் பார்க்கணுமா, அதே சமயத்தில் இந்த திருத்த வேலைகளையும் பார்க்கணுமா. இது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்கும்? ஒரு ஆஃபீஸர், ஒரு நான் கிராமப்புறமாக இருந்தால் சரி போயிடலாம், ஒரு சாத்தியம் இருக்குன்னு வச்சுக்குவோம். நகர்ப்புறங்கள்லாம் ஒவ்வொரு மாடி அப்பார்ட்மெண்ட்டாக போய் ஏறி ஏறி போய் அவங்க கேட்டு அதை வாங்கி சரிபார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா இருக்காதா? அந்த எந்த அளவுக்கு சாத்தியமாகும்? சரி, அப்படியே இருந்தாலும் இந்த இதை மக்கள்கிட்ட நேரடியாக நீங்கள் வந்ததே உங்களால் பண்ண முடியுமா? எம்பிட்டோ விஷயத்துக்கு எல்லாத்தையும் டிஜிட்டலைஸாக பண்ணுறோம் டிஜிட்டலைஸாக பண்ணுறோம்னு சொல்கிறீங்களே, எந்த அளவுக்கு நீங்கள் டிஜிட்டலைஸாக பண்ணி வச்சுருந்தா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு இறந்து போயிட்டாங்கன்னா அந்த இறந்து போனவங்களோட டெத் சர்டிஃபிகேட்டு அடுத்த நாளே வந்துருதா இல்லையா? இப்போ அந்த மாதிரியே இங்கேருந்து யார் வெளியே போகிறா, வெளிநாட்டுக்கு போகிறா, இங்கே அந்த வெளிநாட்டிலேருந்து யார் இங்கே வரா, எல்லா டேட்டாவுமே டிஜிட்டலைஸாக இருக்கா இல்லையா மத்திய அரசுகிட்ட? அந்த இது மூலமாக நீங்கள் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே அதில் எதுவும் குளறுபடி இருந்தால் இங்கே வரலாமா இல்லையா? அப்படி எதற்காக இந்த அவசர அவசரமாக இந்த வேலையை செய்ய வேண்டும் என்ற சந்தேகமும் எல்லாருக்கும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியின் தமிழ் தேசியவாதிகள் போன்றவர்கள்லாம் என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, பீகாரை போன்று இங்கே தமிழ்நாட்டிலையும் தமிழர்களுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி பேரோட வாக்குரிமைகள் பறிக்கப்படுமோ என்ற அச்சமும் தமிழர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட பீகாரிகள் வாக்குரிமை கொடுத்துட்டதா தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு குடிபெயர்ந்துருக்காங்க. இது வந்து நம்ம வெறுமனை சாதாரணமாக சொல்லிட முடியாது. ஒரு தொகுதியோட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற அளவுக்கு வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இதற்காக நம்ம இந்த திட்டத்தை முழுமையாக எதிர்க்கிறோம்னா கிடையாது. இப்போதைக்கு இந்த திட்டம் எதற்கு தேவை? இவ்வளோ 30 நாட்களில் இந்த திட்டத்தை அவசர அவசரமாக பண்ணி முடிக்கணுங்கிற தேவை எதற்காக இந்த தேர்தல் ஆணையத்துக்கு வந்திருக்குங்கிறது தான் எல்லாரோட கேள்வியாக இருக்குது. பீகார் போன்ற மாநிலங்களில் கிட்டத்தட்ட 69 லட்சம் வாக்காளர்களை வந்து வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கியிருக்கு இந்திய தேர்தல் ஆணையம். இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீக்கப்பட்ட பாதி பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய உறவுகள், அப்புறம் கிறிஸ்தவ சொந்தங்கள்லாம் நிறைய பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பழங்குடியின மக்கள், அங்கே எப்படி பாஜகவுக்கு யார் யாரெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்கள ஃபுல்லாக இந்த பட்டியலேருந்து நீக்கியிருக்கு இந்த தேர்தல் ஆணையம் அப்படின்னு கூறப்படுது. அதே போல் இங்கே தமிழ்நாட்டில் பொதுவாகவே அவங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு கேரளா பகுதிகளில் இது பாஜகவுக்கு ஓட்டு இல்லை, அவங்களுக்கு இங்கே எதுவும் இல்லைங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். அதனால் இப்போ அவர்களுக்கான எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு வாக்கு கொடுக்காதோ அந்த மாதிரி பகுதிகளில் இந்த தீவிர திருத்தம் மூலமாக அந்த வாக்காளர்களை ஃபுல்லாக நீக்கி விடுவாங்களோ என்ற அச்சமும் தமிழர்கள் மத்தியில் இருக்குது.